வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ பிரபஞ்சம் பீதாம்பரக்கண்ணன். இன்று என்ன தகவல் பார்க்க போகிறோம்னா, லக்கணமும் லக்னாதிபதியும் ஒருவருடைய ஜாதகத்தில் நன்றாக இருக்கும் பட்சத்தில் அவர் வாழ்நாள் முழுவதும் நன்றாக இருப்பார். அதுவே லக்கணமும் லக்னாதிபதியும் எட்டாம் அதிபதியினுடைய தொடர்போ ஆறாம் அதிபதியினுடைய தொடர்போ பெற்றுவிட்டால் அவருடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய சிக்கலும் போராட்டமும் சந்திக்கக்கூடிய ஜாதகராக இருப்பார். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஜாதகத்தை போட்டே நம்ம சொல்லலாம். இப்போ கடக லக்கணத்தில் ஒரு ஜாதகர் பிறந்திருக்கிறார். கடக லக்கணத்திலேயே செவ்வாய் இருக்கார். கன்னியில் குரு, துலாமில் சூரியன், விருச்சிகத்தில் ராகு புதன், தனுசுல சுக்கிரன், மகரத்தில் சனி, ரிஷபத்தில் சந்திரன் கேது. இந்த ஜாதகர் வெளிநாட்டிலிருந்து கால் வந்தது. வாட்ஸ்அப் மூலிமா உங்களுடைய வீடியோவை பார்த்தேங்க ஐயா, நன்றாக இருந்தது, அதனால் உங்கள்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னாரு. சரிங்க, உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி விடுங்க, நீங்கள் பணம் போட்டுட்டு சொல்லுங்கள், உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கி அதில் நீங்கள் பார்த்துடலாம் அப்படின்னாரு. அவர் பணத்தை போட்டார், ஜாதகத்தையும் அனுப்பிச்சிட்டாரு. ஒரு 2 மணி நேரம் 4 மணி நேரம் கழித்து ஃபோன் பண்ணார். ஏன்னா நம்ம நாட்டுக்கும் துபாய்க்கும் டைம் கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருந்தாலும் அவங்களுக்கு கொடுத்த டைம் ஒரு 9 மணி இருக்கும். அந்த மாதிரி காலகட்டத்தில் ஃபோன் பண்ணுறாரு, நம்ம பேசுகிறோம். இந்த ஜாதகர் லக்கண புள்ளி என்ன அப்படின்னு எடுத்து பார்க்கும்போது ஆயில்ய நட்சத்திரத்தில் விழுது. ஆயில்ய நட்சத்திரத்துக்கு உண்டான அதிபதி யாருன்னு பார்த்தா புதன். அவர் லக்கணத்திலிருந்து விருச்சிகத்தில் தான் இருக்கார் புதன். அவர் ஏறின நட்சத்திரம் அதிபதி யாருன்னு பார்த்தா அனுஷ நட்சத்திரத்தில் இருக்கிறாரு. அந்த அனுஷ நட்சத்திரத்து அதிபதி யாருன்னு பார்த்தா சனி லக்கணத்துக்கு 7ல் இருக்கார். அவர் கடக லக்கணத்துக்கு 8ஆம் அதிபதி 7ல் அமர்ந்திருக்கிறார். அப்போவே நான் முடிவு பண்ணிட்டேன், இவருக்கு லக்கண புள்ளியை நம்ம தொட்டு கொண்டு போகிறோம். லக்கண புள்ளி லக்னாதிபதி. லக்னாதிபதி யாருன்னு பார்த்தா சந்திரன். சந்திரன் வாங்கின வீடு ரிஷபத்தில் உட்கார்ந்து மிருகசீர்ஷ நட்சத்திரம். அவர் ஏறின நட்சத்திர அதிபதி செவ்வாய் நீசம் பெற்று லக்கணத்திலே இருக்கார். அப்போ இந்த ஜாதகர் எப்படி இருப்பாருன்றதை நம்ம முதல்ல கணிச்சிடுறோம்.
இப்போ இவரை எடுத்துங்க, ஆயில்ய நட்சத்திரத்தில் விழுந்திருக்க ஐயா, எப்படி நீங்கள் இவர் வந்து சிக்கல் போராட்டம் அமைப்பை கொடுக்குது அப்படின்றத நம்ம சொன்னோம்னா, ஆயில்ய நட்சத்திரத்துக்கு அதிபதி புதன், புதன் 5ல் ராகுவோட உச்சம் பெற்ற கிரகத்தோடு சேர்க்கை பெற்றிருந்தாலும் அவர் ஏறின நட்சத்திரம் வந்து சனியினுடைய நட்சத்திரம், சனி பகவான் அனுஷ நட்சத்திரம். அவர் வந்து 8ஆம் இடத்துக்கு அதிபதி, அவர் வந்து 7ல் உட்காந்துருக்காரு. அப்போ 8ஆம் இடத்துக்கு உண்டான அதிபதி 7ல் உட்கார்ந்த உடனே இவருக்கு திருமணம், இவர் லக்கணத்துக்கு 7ஆம் இடம் மனைவி, அந்த ஸ்தானத்தில் தான் இவருடைய வாழ்க்கை போராட்ட சிக்கலே சந்திக்க போகிறார். அது வரைக்கும் இவர் வாழ்க்கையில் வந்து வெற்றியை தான் குவிச்சுக்கிட்டு இருப்பார். ஏன்னா லக்னாதிபதி 11ல் உச்சமாயிருக்கார் சந்திரன். நீங்கள் இது வரைக்கும் எந்த விதமான சிக்கலையும் அனுபவிச்சது கிடையாது. நீங்கள் திருமணம் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணை பார்க்க போனாலோ, இல்லை திருமணம் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு மனதில் ஒரு பொண்ணை காதலிச்சாலோ, திருமணம் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு வீட்டில் உங்களுக்கு ஒரு பொண்ணை ஏற்பாடு பண்ணி நீங்கள் பார்க்க போனாலோ அதன் மூலியமாக உங்களுக்கு சிக்கல் ஏற்படும். ஏன்னா அந்த புள்ளி, லக்கண புள்ளி, இவருடைய ரகசிய புள்ளி, வாழ்க்கையில் இவர் பிறக்கும்போது விழக்கூடிய புள்ளி தான் 8ஆம் இடத்தை எங்கே தொடுது, 7ஆம் இடத்துல வந்து உட்காருது. இது வரைக்கும் அப்போ சின்ன வயசுலேருந்து அதை பிரச்சனை இருக்காதா அப்படின்னா, சின்ன வயசுலேருந்து நண்பர்களால் பிரச்சனை இருக்கும், அது வந்து நமக்கு பெருசாக தெரியாது. அதுவே அந்த திருமண பந்தம், அவர் சொல்கிறார், என்னுடைய வாழ்க்கையில் 32 33 வயசு கடந்து போயிட்டுருக்கேன், இது வரைக்கும் திருமணத்தை நினைச்சாலே கஷ்டமாக இருக்கு, எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல அப்படின்றதுக்காக தான் ஜாதகம் பார்த்தேன் அப்படின்றார். உங்களுடைய வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, திருமண பந்த வாழ்க்கை மிக மிக போராட்டம், சிக்கல், அதிக எதிர்பார்ப்பு இல்லாத சமூகத்தை வந்து நம்ம அதிகமாக எதிர்பார்ப்போமா? ஆனால் எதிர்பார்க்க மாட்டோம். நம்ம வீட்டை மட்டும்தான் அதிகமாக எதிர்பார்ப்போம். அந்த மாதிரி இவர் வந்து திருமண பந்தத்தில் மட்டும் அதிக எதிர்பார்ப்பு இல்லாத வாழ்க்கை வாழும்போது நல்லா இருப்பார். இல்லை மனைவி தான் எனக்கு எல்லாமே செய்யணும், எல்லாமே நடத்தணும் அப்படின்னு நினச்சாருன்னா அதில் தான் சிக்கலே வரும். ஏன்னா அட்டமாதிபதி 7ல் வந்து அமர்ந்திருக்கிறாரு, அது அந்த லக்கண புள்ளியோடு தொடர்பு வருது. இப்போ இவருக்கு சூரியன் நீசமாகிறார் பாருங்க, கேது நீசமாகிறாரு. கேது நீசம் பெற்று அவருக்கு 8ல் சுக்கிரன் உட்காந்துருக்கிறார். என்ன பண்ணும்? சுக்கிரன் கேது என்றாலே காதல், காதல் சம்பந்தமான விஷயங்களில் கசப்பு, கசப்பு சம்பந்தமான விஷயங்களில் கருத்து வேறுபாடு, அதன் மூலியமாக சந்திரன் வர கூட உட்காந்துருக்கிறதுனால, உச்சம் பெற்று உட்காந்துருக்கிறதுனால அந்த மனதை தேற்றி கொண்டு வெளியே வருவார்.
இதில் என்ன ஒரு சிறப்புனா, இந்த ஜாதகத்தில் நிறைய சூட்சுமங்கள் நிறைய இருக்குங்க. ஒரு கிரகம் நீசம் பெற்று அதிலிருந்து 6, 8 எந்த கிரகம் இருந்தாலும் பலனை இழக்கும். ஒரு கிரகம் நீசம் பெற்று அதே அம்சத்தில் மறுபடியும் வர்க்கோத்தமம் பெற்றால் அந்த கிரகம் பலனை அதிகம் பலப்பெறும். இப்போ செவ்வாய் நீசம் பெற்று, அதாவது புனர்பூசம் நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் உட்காந்துருக்கு செவ்வாய் நீசமாயிடுச்சு. ஆனால் அந்த இடத்துல நீசத்தன்மை கிடையாது, உச்சத்தன்மை. ஏன்னா குரு அங்கே உச்சம் அடைகிறதுனால உச்சத்தன்மை. அவர் வேற மறுபடியும் வர்க்கோத்தமம் பெறுகிறார். யாரே? செவ்வாய். அதனால் இந்த ஜாதகர் மிக கடினமான மனம் படைத்த வலிமை உடைய ஜாதகராக மாறிவிடுவார். எவ்வளவு பெரிய போராட்ட சிக்கல் கொடுத்தாலும் என்ன பண்ணுவார், அதை கடந்து செல்லக்கூடிய ஜாதகராக இவர் இருப்பார். அதை அவர்கிட்ட கேட்டேன், உண்மைதாங்க அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா இந்த வீடியோவை அவரும் பார்க்கலாம். ஏன்னா நேற்று தான் அவர் ஜாதகம் பார்த்தாரு. கண்டிப்பாக என்னுடைய நம்பர் சேவில் இருக்கும், என்னுடைய வீடியோவை பார்ப்பார். இது நம்ம ஒன்றும் தப்பாக ஒன்றும் சொல்லில்லை. இந்த மாதிரி ஜாதகங்கள், இந்த மாதிரி கிரக அமைப்புகள் இருந்தால் கண்டிப்பாக சிக்கலை கொடுக்கும். ஏன்னா ஒரு ஜாதகத்தை எடுத்தாலே லக்கணம் லக்னாதிபதி அவங்க எப்படி இருக்காங்க அதுதான் அங்கே முக்கியம். இவருக்கு லக்னாதிபதி சந்திரன் உச்சம் பெற்று 11இல் அமர்ந்து கேது நீசம் பெற்ற கேதுவோடு சேர்க்கை பெற்றிருந்தாலும் அவர்கள் ஏறிய சாரநாதன் செவ்வாய் மிருகசீரிஷ நட்சத்திரம், அவர் லக்கணத்தில் நீசம் பெற்று வர்க்கோத்தமம் பெற்று பலம் பெறுகிறார். ஜாதகர் எப்படியோ ஒரு விதத்தில் தேறி மேலே வந்துருவாருங்க, எந்த போராட்ட சிக்கலை கொடுத்தாலும். ஆனால் எதிர இருக்கிற ஆப்பனண்ட், அதாவது மனைவி ஸ்தானம் இவருக்கு பாருங்க 7ஆம் இடம் யாரு? சனி பகவான். அவர் அட்டமத்துக்கு அதிபதி, 7 அமர்ந்து திருவோண நட்சத்திரம் வாங்கியிருக்கிறார். அந்த திருவோண நட்சத்திரத்துக்கு அதிபதி யாருன்னு பார்த்தா மிருகசீரிஷம். மிருகசீரிஷத்துக்கு அதிபதி செவ்வாய் லக்கணத்தில் வர்க்கோத்தமம் பெற்று பலம் பெறுகிறார். ஆனால் கலஸ்தரகாரகன், ஒரு ஆணுக்கு சுக்கிரன் தான் கலஸ்தரகாரகன். அவரை பார்க்கும்போது கேதுக்கு 8ல் இருக்கிறார். அவர் என்ன நட்சத்திரம் வாங்கியிருக்கிறாரு வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் மூல நட்சத்திரம் வாங்கியிருக்கிறார். கேது நீசம் பெற்றிருக்கிறார். இதனால தான் அவருக்கு இப்போ அவருக்கு போகின்ற தசா வந்து இவருக்கு சாதகமாக இல்லைன்றதுனால இவருக்கு தடை, தாமதங்கள், போராட்டங்கள், காதல் தோல்வி, மனக்கசப்பு இதெல்லாம் உருவாகக்கூடிய காலங்களாக இருக்குது. அப்படியே இருந்தாலும் சரிதாங்க, இவருடைய திருமண பந்தம், திருமண வாழ்க்கை கேதுவுக்கு 8ல் இருக்கக்கூடிய சுக்கிரனால் பாதிப்பு தான். இதை எழுதி எடுத்து சொல்லிடலாம். இது எதையுமே பார்க்க தேவையில்லைங்க. இதுதாங்க சுகர் நாடியினுடைய அற்புதமான கோல்டன் விதி.
இதே இப்போ இன்னொரு ஜாதகம் சொல்கிறோம் பாருங்க. சிம்ம லக்கணம், பூரத்தில் விழுது புள்ளி. பூரத்துக்கு உண்டான அதிபதி யார்? சுக்கிரன் 3ல் துலாம் வீட்டில் தான் இருக்கிறாரு. அவர் வாங்கின அதிபதி கால் யார் தெரியுமா? விசாக நட்சத்திரம் குரு. சிம்ம லக்கணத்துக்கு அட்டமாதிபதி கால் வாங்கிறார். யார்? லக்கண புள்ளி, சிம்ம லக்கணத்துக்கு உண்டான புள்ளி. இன்றைய வரைக்கும் இந்த ஜாதகர் படிப்பு சரியாக இல்லை, தொழில் சரியாக இல்லை, திருமண பந்தம் இது வரைக்கும் இல்லை. 32 33 வயசு அவரும் இதே மாதிரி அந்த ஜாதகர் தான். இந்த தன்மையில் ஏன் கொடுக்குது அப்படின்னா, அந்த ஜாதகர் அவர் விழுந்த லக்கண புள்ளி 8ஆம் இடத்தோடு தொடர்பு பெறும்பொழுது அந்த ஜாதகரை வீழ்த்தும். காலம் ஃபுல்லாக வந்து போராட்டம், சிக்கல், அடிதடி, சண்டை, சச்சரவு, ஆபத்து, விபத்து ஏதாவது ஒன்று நடந்துக்கிட்டே இருக்கும். அதை நம்ம அது அந்த கிரகத்தினுடைய பிராப்தம். அதுதான் லக்கணமும் லக்னாதிபதியும். இந்த தலைப்பு கொடுத்ததே அதுக்கு தான். நீங்கள் எத்தனை ஜாதகம் வேணாலும் எடுத்து போட்டு பாருங்கள். இதுவே ஒரு லக்கண புள்ளி ஒரு 5ஆம் இடத்தில் ஆட்சி பெற்றிருந்தால் அந்த அவர் நின்ற அதிபதி சுய காலியோ இல்லை அவர் நின்ற அதிபதிகள் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் அந்த ஜாதகர் எல்லா விஷயத்திலையும் வெற்றியை பெறுவார். அவர் வாழ்நாள் முழுவதும் அவருடைய வெற்றிகளை குறிக்க புகழ் கீர்த்தி செல்வாக்கோடு இருப்பார் என்றதை நம்ம அப்படி எடுத்து எடுத்து எழுதி சொல்லிடலாம். இந்த ஜாதகர்கள் வந்து இதுதான் லக்கணமும் லக்னாதிபதியும் எந்த சாரத்தில் இருக்கிறாங்க, அந்த சாரநாதன் அவங்க வந்து 1 5 9 4 7 10 இந்த தொடர்பு பெற்றிருந்தால் அந்த ஜாதகர் மிகப்பெரிய புகழுடையவராகவும் செல்வாக்கு உடையவராகவும் வெற்றியாளராகவும் திகழ்வாங்க. இப்போ அதுக்கப்புறம் மற்ற விஷயத்தை 7ஆம் இடத்தை பார்க்கணும், 10ஆம் இடத்தை பார்க்கணும், அவருடைய வருமானம் பார்க்கணும், அவருடைய தொழில் ஸ்தானத்தை பார்க்கணும், அவருடைய மனைவி ஸ்தானத்தை இல்லை கணவன் ஸ்தானத்தை, மற்ற இடத்துல லக்கணமும் லக்னாதிபதியும் லக்கண புள்ளியும் லக்னாதிபதியும் வைத்தே அவருக்கு 50% அப்படியே எடுத்து சொல்லிடலாம். அவருடைய பிராப்தம் இப்படி தாங்க இருக்கு அப்படின்னு. நீங்கள் எத்தனை ஜாதகம் வேணாலும் எடுத்து போட்டு பாருங்கள். விருச்சிக லக்கணங்க, லக்கண புள்ளி வந்து கேட்டையில் விழுது. அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அந்த லக்கண புள்ளி கேட்டையில் விழுந்தால் அட்டமாதிபதியினுடைய புள்ளி லக்கணத்தில் விழுந்து அந்த ஜாதகர் அந்த புதன் நன்றாக இருக்கும் பட்சத்தில் ஓரளவு தப்பித்து விடுவார். அந்த புதன் லக்கணத்திலே இருந்தால் வாழ்நாள் முழுவதும் தீராத நோய், தீராத பிரச்சனை, தீராத களங்கம் இதில் இருந்துக்கிட்டே இருப்பார். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அதே லக்னாதிபதி இப்போ பாருங்க, கேட்டையில் விழுது விருச்சிக லக்கணம். அந்த லக்னாதிபதி புள்ளி கேட்டையினுடைய நாதன் சாரநாதன் 5ல் வந்து நீசம் பெறுகிறார் மீனத்தில். வாழ்நாள் முழுவதும் அசிங்கம், அவமானம். ஒரு விஷயத்தை தவறு செஞ்சிருவாங்க. அந்த தவறு வந்து வாழ்நாள் ஃபுல்லாக அவர்களை வந்து உறுத்தி கொண்டே இருக்கும். இதில் எந்த டவுட்டுமே கிடையாது. அதுவே அனுஷத்தில் விழுது, சனி நீசமாயிடுறாரு மேஷத்தில், விருச்சிக லக்கணம், வாழ்நாள் முழுவதும் அவங்களுக்கு கடனாக இருக்கும், இல்லை வாழ்நாள் முழுவதும் ஒரு நோயில் அவதிப்படுவார்கள். ஒரு துலா லக்கணம், 2ல் சந்திரன் நீசம், 7ல் வந்து ராகு சுக்கிரன். இந்த ஜாதகி திருமணம் பண்ணுறதுக்கு முன்னாடி வரைக்கும் வாழ்க்கை நல்லா இருக்கும். திருமணம் ஆன பிறகு, அதாவது 2ல் சந்திரன் நீசம், அதுக்கு 6ஆம் இடத்துல கரெக்டாக சுக்கிரனும் ராகுவும் இருக்காங்க. அந்த ஜாதகியை என்ன பண்ணும், திருமணம் ஆன பிறகு அதிலிருந்து சண்டை சச்சரவு போராட்டம், வாழ்க்கையே வாழ முடியாத அளவுக்கு பண்ணும் அது. ஏன்னா நீசம் பெற்ற சந்திரனுக்கு 6ல் சுக்கிரன் ராகு, அதை நல்லா கவனிக்கணும். அந்த ராகுவுக்கு கணக்கு பண்ணோம்னா 8ல் வந்து சந்திரன் நீசம் பெற்றிருக்கிறார். இப்போ சந்திரன் நீசம் 2ல் விருச்சிகத்தில் 8ஆம் இடம் எது வரும்? இவங்க லக்கண துலா லக்கணத்துக்கு 9ஆம் இடம் வரும். இவங்களுடைய வாழ்க்கை வீணானதற்கு காரணம் இவங்க அப்பாவே இருப்பார். வாழ்நாள் முழுவதும் அவங்க அப்பாவை குறை சொல்லிக்கிட்டே அவங்க அந்த ஜாதகியோ ஜாதகனோ வாழக்கூடிய தன்மை இருக்கும். இந்த மாதிரி எடுத்துக்காட்டி சொல்லிக்கிட்டே போகலாம். எந்த ஒரு கிரகமும் லக்கணம் லக்னாதிபதி, அப்புறம் இந்த ராகு கேதுக்கள் எப்படி இருக்கிறாங்க, அவருக்கு 6, 8 நிற்கும் கிரகங்கள் பகை நட்சத்திரமாக இருந்தால் அவர்களும் வாழ்க்கை முழுவதும் போராட்டம்தான். நீங்கள் ரஜினியோட ஜாதகத்தில் பாருங்கள், சிம்ம லக்கணம், அட்டமாதிபதி காலில் ராகு இருப்பார். ராகு தசையில் அவர் படாத கஷ்டமே கிடையாது. பிளாட்பாரத்தெல்லாம் வந்து படுத்திருக்கிறேன்னு சொல்லியிருக்கார். ஏன்னா அட்டமாதிபதி குருவினுடைய காலில் ராகு ஏறி தசை நடத்தியிருப்பார் சிம்ம லக்னத்துக்கு. அடுத்தது ராகு தசை முடிஞ்சு குரு தசை. குரு வந்து சிம்ம லக்னத்துக்கு 7ல் நின்று சதய நட்சத்திரம். சதய நட்சத்திரம்னா ராகுவினுடைய நட்சத்திரம். அட்டமாதிபதி காலில் நின்றாலும் ராகு 7ல் நின்று தசை நடத்துகிறார். கடுமையான உழைப்பு, கடுமையான போராட்டம், கடுமையான அசிங்கம் அவமானங்களை சந்தித்து அவர் வாழ்க்கையில் வந்து அந்த குரு தசையை கடந்து வந்தார். 2ல் சனி அவருக்கு, சிம்ம லக்னத்துக்கு 2ல் சனி. 2ல் சனி பகவான் நின்று அவர் ஏறின நட்சத்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாயினுடைய நட்சத்திரம். இந்த மாதிரி ஒவ்வொருவருடைய ஜாதகத்தில் எப்படி எடுத்துக்கிட்டு போனாலும் எந்த பாவகத்தில் எந்த கிரகம் நிற்கிதோ அந்த சாரநாதன் எப்படி இருக்கிறாரு அப்படின்றத வந்து பொறுத்தே அவருடைய வாழ்க்கையில் வந்து தெள்ள தெளிவாக மிக துல்லியமாக தெரியும். இந்த கடல் போல ஜாதகங்களை வந்து கடல் போல கற்று அறிந்தாலும் அப்படியே எண்ணி சொல்கிற மாதிரி ஒரு சின்ன 4-5 விதிகள் 10 விதிகள் மூலியமாக ஒரு ஜாதகத்தை துல்லியமாக எடுத்து சொல்லிடலாம். லக்னம், லக்னாதிபதி எந்த பாவகத்தினுடைய கேள்வி கேட்குறீங்களோ அந்த பாவகத்தினுடைய ஸ்தானத்திலிருந்து 6, 8, 12 கிரகங்கள் இருந்தால் அவர்கள் ஏறிய சாரநாதங்கள் எப்படி இருக்கிறார்கள்ன்றதை நம்ம பார்த்தோம்னா மிக துல்லியமாக தெரியும். ஒருத்தவங்களுக்கு வந்து திருமணத்தில் தடை அப்படின்னா ராகுவுக்கோ கேதுவுக்கோ சுக்கிரன் 6, 8 அமர்ந்திருந்தால், அவர்கள் ஏறிய சாரநாதங்கள் 6, 8 அமர்ந்திருந்தால் திருமணத்தில் தடை, திருமண பந்தத்தில் தடை, திருமண விஷயத்தில் தடை அப்படின்னு சொல்லிடலாம். அதே வந்து குழந்தையாக இருந்தாலும் சரி, குழந்தை ஸ்தானத்தில் இருந்தாலும் சரி, வண்டி வாகனம் வீடு, ஒருத்தர் வந்து வீடே வாங்க முடியல அப்படின்னு சொல்கிறாருன்னு வச்சுங்களேன், அவங்க அந்த 4ஆம் அதிபதி ராகுவுக்கு 6, 8 அமர்ந்திருப்பாங்க. ஒரு ராகு ஒரு இடத்துல இருப்பார், அதுக்கு 6லேயோ 8லேயோ போயிட்டு அந்த 4ஆம் அதிபதி அமர்ந்திருப்பார். அந்த வீடு வண்டி வாகனத்தை தொடும்போதெல்லாம் அந்த பிரச்சனைகளை சந்திப்பார் அந்த ஜாதகர். அப்போ எப்படிங்க ஐயா ஒருத்தர் வந்து வீடே இல்லாமல் எவ்வளோ பெரிய அரசு உத்தியோகத்தில் இருந்து 60,000 70,000 சம்பளம் வாங்குறாங்க, அவர்களே வீடு இல்லாமல் வாடகை வீட்டிலே கடைசி வரைக்கும் அவங்க வாழ்ந்தவங்களாம் இருக்காங்க. சினிமா துறையில் வந்து கோடிக்கணக்கில் சம்பாதிப்பாங்க, அது எல்லாருக்கும் தெரியும். அவர்களே வந்து வீடு வாங்கி அதன் மூலியமாக கடன், அதன் மூலியமாக தோல்வி, பல படங்கள் தோல்வி அடைஞ்சு அந்த வீட்டை விற்று அந்த கடனை கொடுத்தவங்களாம் இருக்காங்க. ஏன்னா அந்த 4ஆம் அதிபதி ராகுவுக்கோ கேதுவுக்கோ பகை ஸ்தானத்தில் நின்று அவங்களுடைய தசாநாதன் புத்திநாதன் போகும்போது அந்த வீட்டை விற்று அந்த கடனை அடைப்பார்கள். இதெல்லாம் எத்தனை ஜாதகங்களை பார்த்தாலும் எத்தனை இதுவும் சாதாரண குடிமகன்லேருந்து மிகப்பெரிய கோடீஸ்வரனையும் விட்டு வைக்காது. அது வந்து ஒரு கிரகம் நிற்கின்ற சாரம், சாரநாதன் நிற்கின்ற பாவகம், பாவகநாதன் நிற்கின்ற சாரநாதன், இந்த தொடர்புகளை பார்க்கும்போது மிக தெள்ள தெளிவாக தெரியும். ஒருத்தவங்களுக்கு வந்து 19 வருஷம் வேலையில் போயிட்டுருக்காரு, 20 வருஷம் வேலையில் போயிட்டுருக்காருங்க. திடீரென்று ஒரு ஜர்க்காகிற மாதிரி ஒரு வேலையில் ஒரு இடையூறு வருதுன்னா அந்த கரெக்டாக அந்த நேரத்தில் நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா 2-3 கிரகங்கள் ஒரு இடத்துல நின்று அந்த கிரகங்கள் நின்ற சாரநாதன் நீசமாயிருப்பார், அப்படியே ஸ்தம்பித்து நிற்பார், வேலையை விட்டு அப்படியே வெளியே தூக்குற மாதிரி இருக்கும். அந்த காலங்கள் அவருக்கு மிகப்பெரிய போராட்டமாக இருக்கும். ஆனால் அது லக்கணமும் லக்கண புள்ளியும் நன்றாக இருக்கும் பட்சத்தில் தப்பித்து விடுவார் அப்படியே சொல்லிடலாம் நம்ம.
அதெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. உங்களுக்கு 10ஆம் இடம் நல்லா இருக்குது, லக்னாதிபதி லக்ன புள்ளி நல்லா இருக்குது, அதில் வந்து ஸ்ட்ரகிளான நேரம் அதை கடந்து போயிட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வெற்றியாளராக வருவீங்க. அந்த வேலையை உங்களை விட்டு போகவே போகாது. நம்ம அடித்து சொல்லிடலாம். நான் சொல்லியிருக்க அவங்க வந்து திரும்பவும் நமக்கு வந்து பல நன்றிகளை வந்து திரும்ப சொல்லியிருக்காங்க. நீங்கள் சொன்னீங்க ஐயா, கரெக்டாக அது நடந்திருக்கு அப்படின்னு. இது இந்த ஜாதகம் கிடையாதுங்க, எத்தனை ஜாதகங்களாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஜாதகங்கள் லக்கணமும் லக்கண புள்ளியும் 10ஆம் இடத்தினுடைய புள்ளியும் நல்லா இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு எல்லாமே வெற்றியாக இருக்கும். நடுவில் நிற்கக்கூடிய சில விஷயங்கள் அவங்களுக்கு சாதகமற்ற தன்மையாக இருக்கும். அவங்களுக்கு நம்ம இந்த பரிகார ஜோதிடர்கள் இருக்காங்கல்ல, அவங்களாம் வந்து இந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை பண்ணுங்க ஐயா, உங்களுக்கு கண்டிப்பாக ஓகே ஆகிடும். எந்த நேரத்தில் எந்த பரிகாரம் பண்ணாலும் சரி ஓகே ஆகாது. லக்கணமும் லக்கணாதிபதியும் லக்கண புள்ளியும் அவங்க வலுவாக இருக்கும் பட்சத்தில், லக்கணம் லக்கணாதிபதி சந்திரன் அவர்கள் நின்ற நாதன் அவர்கள் நின்ற சாரநாதன் 1 5 9 1 4 7 10 வலுவாக இருக்கும் பட்சத்தில் எந்த பிரச்சனை வந்தாலும் அவங்களால சமாளிக்க முடியும். நடுவில் பல பாவங்களில் 6 8 நீசமானது பகையானது, அதனுடைய புத்தி அந்தரம் சூட்சமம் அதிசூட்சமம் கடக்கும் காலங்களில் கண்டிப்பாக அந்த ஸ்ட்ரகிளை அவங்க எதிர்பார்ப்பாங்க, அதை சந்திப்பாங்க. அந்த நேரத்தில் போயிட்டு இவங்க ஜாதகம் பார்த்து அந்த நேரத்தில் ஒரு பரிகாரத்தை பண்ணிவிட்டு அந்த பரிகாரத்தின் மூலியமாக தான் இவருக்கு வாழ்க்கை மீண்டுன்னு சொல்லுவாங்க. அது கிடையவே கிடையாது. உங்களுடைய லக்கண புள்ளி, உங்களுடைய லக்னாதிபதி, உங்களுடைய சந்திரன் 1 5 9 1 4 7 10 ஆட்சி உச்சம் இந்த மாதிரி இடத்துல இருந்து அந்த வெற்றியை நீங்கள் பறிச்சிருப்பீங்க. இதில் எந்த சந்தேகமும் கிடையாதுங்க. நீங்கள் போயிட்டு இப்போ ஜாதகம் பார்க்கலனாலும் பரிகாரம் பண்ணலைனாலும் நீங்கள் அதில் அந்த வேலையில் அவர் இருந்திருப்பார். நீங்கள் அவர் எந்த சாமியை கும்பிட்டாலும் சரி, அது கும்பிடனாலும் சரி, ஒரு மனிதர்கள் வந்து கடவுளை நம்பி வழிபடுவதை வந்து நான் குறை சொல்லலை. கடவுளை வந்து வழிபடணும். ஏன்னா ஒரு மனிதன் தன்னையும் தன்னை சுற்றி உள்ளவர்களுக்காகவும் பிரபஞ்சத்திற்காகவும் அவர்களுடைய ஒழுக்க நிலைகள் வந்து சரியாக இருக்கும் பட்சத்தில் அந்த ஏதோ ஒரு நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குதுன்றதை உணர்ந்து செயல்படுறது தவறே கிடையாது. ஆனால் இன்றைய காலகட்டம் அப்படியா பயணம் பண்ணிகிட்டு இருக்கு. நீங்கள் இன்றைக்கி திருத்தணி போனாலும் சரி, திருச்செந்தூர் போனாலும் சரி, எவ்வளவு பெரிய அந்த ஊழல் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதை விட மோசமாக அங்கே நடத்துகிறாங்க. பணம் இருந்தால் தான் அர்ச்சனை, பணம் இருந்தால் தான் எல்லாமே செய்யறது, பணம் இருந்தால் தான் இது எல்லாருக்கும் தெரியும். தெரியாத விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்லலை. ஆனால் இறைவனை எப்படி உணர்வதுன்றதை தெரியாமலேயே வந்து மக்கள் வந்து பயணம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு 100 150 வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னு வச்சுக்க, இந்த கோயில் வழிபாடே வந்து மிகப்பெரிய துஷ்பிரயோகத்தில் தான் போயிட்டுருக்கும். பணம் பைசா உள்ளவங்களுக்கு மட்டுமே தான் இருக்கிற மாதிரி ஆகிடும்.
அதுக்கு முன்னாடி ஒரு 200 வருஷத்துக்கு முன்னாடிலாம் கோயிலில் வந்து ஒரு 4 பேர் 5 பேர் தான் வந்து அந்த விளக்கு ஏற்றிட்டு அங்கே மனதை வந்து அமைதியாக சாந்திப்படுத்திட்டு போகக்கூடிய இடமா இருந்தது. இன்றைக்கு வந்து குறை நிறைகளை சொல்லி அழக்கூடிய இடமாக மாறிவிட்டது. அந்த பணம் புரளக்கூடிய இடமாக மாறிவிட்டது. பரிகாரங்கள் செய்யக்கூடிய இடமாக மாறிவிட்டது. ஒரு முறை தான் ஒரு விக்கிரகத்தை வந்து அபிஷேகம் செய்து ஆராதனை செய்து பூக்கள் சாத்தி நமக்கு வந்து வழிபடணும். அதோட அந்த சாமியை வந்து அனைவரும் போயிட்டு நின்று வழிபட்டுட்டு நம்ம போயிடணும். நீங்கள் எத்தனை மாலை வாங்கி போட்டாலும் சரி, எத்தனை பூக்கள் எடுத்து போனாலும் இன்றைக்கி என்ன பண்ணுவாங்க, எடுத்து போய் கொடுத்து போட்டு அதில் தீபாராதனை காமிச்சு அதை எடுத்துன்னு வந்து இவங்க கழுத்தில் போடுறது. இதெல்லாம் எந்த சாமியும் கேட்கல, எந்த கடவுளும் கேட்கல. ஆனால் இதை வந்து அறிந்தவர்களும் புரிந்தவர்களும் ஞானம் உள்ளவர்களுக்கு மட்டுமே நம்ம சொல்கிறது புரியும். யாரையும் வந்து குறை சொல்லலை நான். இது ஏன் அமையுதுன்னா, இந்த உலகம் கிரேதா திரேதா தோபரா கலியை நோக்கி பயணம் பண்ணிட்டு இருக்குல்ல, கலியை இன்னும் பல லட்சம் ஆண்டுகள் போகும். அந்த பல லட்சம் ஆண்டுகள் கடந்த பிறகு மறுபடியும் கிரேதா யுகத்துக்கு வரும்பொழுது இதை எல்லாத்தையும் முத்தன அளவுக்கு மாற்றி வழிபாடே இல்லாத அளவுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் அந்த கிரேதா யுகம் தோன்றும். உலகம் அழியுதுன்னா உடனே சம்ஹாரமாக வந்து இப்படி அழிஞ்சிடும் கிடையாது. நம்மளுடைய பழக்க வழக்கங்கள் அன்றாடம் வாழ்க்கை சூழ்நிலைகளை மாற்றிக்கொண்டே போகும் அந்த யுகங்கள். அதை தான் வந்து எடுத்து சொல்லுமே கண்டி உலகம் அழிஞ்சிருந்தா சம்ஹாரமாக ஃபுல்லாக அப்படியே போட்டு முழுங்கிடும் உலகத்தை அப்படின்லாம் அது கிடையாது. அப்போ இந்த கிரகங்கள்ன்றது ஒருவருடைய வாழ்க்கையில் ஜாதகத்தில் குறிகாட்டிகள் தான். இந்த கிரகங்கள், இந்த கார தத்துவம், இந்த கிரக தத்துவத்து மூலியமாக ஒரு மனிதன் இப்படி வாழ்வார் அப்படின்றத வந்து நம்மளுடைய ஞானிகள், முன்னோர்கள், யோகிகள், சித்தர்கள்லாம் வந்து அவர்கள் கணித்து சொல்லியிருக்கிறார்கள். அவங்க எப்படி கணிச்சாங்கன்னா, அவங்க வந்து இறைவனுடைய திருவருள், இந்த பிரபஞ்சத்தினுடைய அருளை அவர்கள் இரண்டு கண்ணுக்கு மத்தியில், புருவ மத்தியில் அவர்களுடைய ஒளியை பெற்றுக்கொண்டு அந்த ஒளி மூலியமாக மனித உருவத்தில் மட்டும்தாங்க இறைவனை உணர முடியும். இறைவன்ன்றது வந்து நீங்கள் நினைக்கிற கோயிலில் இருக்கிற சிலைகள் கிடையாது. இறைவன்ன்றது பரபிரம்மம், பிரபஞ்சம். அது உருவமற்றது. அதனுடைய ஒளியை பெற்றுக்கொண்டால் நாம் வந்து இந்த பூமியில இருந்து கொண்டு பல இடங்களை அப்படி அந்த புருவ மத்தியில் பார்க்கலாம். அதுதான் வந்து அந்த புருவ மத்தியில் வந்து இறைவன் வந்து நடனம் ஆடுகின்றார்னு சொல்லுவார் வள்ளலார் அவர்கள். உலகமே வந்து இறைவன் நீக்கமற நிறைந்திருக்கிற பட்சத்தில் ஒரு கோயிலுக்குள்ளே எப்படிங்க அடைக்க முடியும்? ஆனால் இருந்தாலும் இறைவனை அந்த மாதிரி கோயில்கள்லாம் வந்து தத்துவத்தை ரீதியாக நம்ம முன்னோர்கள் படைத்திருக்கிறார்கள். ஏன்னாக்கா குழந்தைக்கு எப்படி ஆரம்ப கல்வியை வந்து சொல்லி கொடுக்குறோம், ABCD அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் ஆனா ஆவண்ணா சொல்லி கொடுக்குறோம். அது கற்றுக்கும் போது என்னமோ தத்தி தடுமாறி அது சொல்கிற விதங்களை பார்த்து நாமளே ரசிச்சிருப்போம், நாமளும் அந்த மாதிரி தான் சொல்லியிருப்போம், நம்மளுடைய பெற்றோர்கள் ரசிச்சிருப்பாங்க. ஆனால் இன்றைக்கு அந்த கற்றுக்கிட்ட இருக்கிற முறையிலேயே நம்ம படிக்கிறோம். அப்படி புத்தகத்தை அப்படி திறந்த உடனே அதை வாசிக்கிறோம் பார்த்தீங்களா? அதுதான் இறைவன். இறைவனை உணர்றதுக்கு வேணால் ஒரு வழிமுறைகளாக வேணால் அந்த கோயில்கள் இருக்கும், அந்த சிலைகள் வைத்து வழிபடக்கூடிய முறைகள் இருக்கும். ஆனால் அதுவே இறைவன் கிடையாதுன்றத அந்த இறைவனை உணர்ந்தவர்களும் இறைவனை ஓதி உணர்பவர்களுக்கும் அது தெரியும். அது எதுக்காக இவ்வளவு பெரிய விஷயங்களை சொல்கிறேன்னா, ஒருவருடைய ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி எந்த சாரத்தில் அமர்ந்துகிறன்றதோ அந்த சாரத்தின் மூலியமாகவே இவர்களுக்கு பலாபலன்களை வாரி வழங்குது அப்படின்றது தான். லக்கணமும் லக்னாதிபதியும் சரியாக இருக்கும் பட்சத்தில் அந்த ஜாதகரை வீழ்த்தவே முடியாது. அவர் வெற்றியாளர்கள் தான். எப்பொழுதாவது ஒரு முறை ஸ்ட்ரகிளாக இருக்கக்கூடிய கிரகங்கள் வந்தால் அந்த காலங்கள் கடந்த பிறகு அந்த ஜாதகர் மறுபடியும் வளர்ச்சி அடைந்து பேர் புகழ் கீர்த்தி செல்வாக்கை பெறுவார். அதுவே லக்னாதிபதியும் லக்கணமும் 6, 8 தன்மைகளில் மாட்டிக்கொண்டால் கண்டிப்பாக அவர்கள் வாழ்நாள் முழுவதும் அந்த இடையூறுகளையும் தடைகளையும் தாமதங்களும் அசிங்கங்களும் அவமானங்களையும் பெற்றுக்கொண்டு வாழ்வார்ன்றதை நம்ம வந்து அறுதியிட்டு சொல்லலாம். அந்த ஜாதகர் அப்பவே சொல்லிடலாம். நடுவில் வேணால் தசாநாதன் வந்து நல்லா உச்சம் ஆட்சி பெற்று அந்த தசா நடுவில் நல்ல மாதிரியாக இருக்கும். ஆனால் லக்கணம் லக்னாதிபதி லக்கண புள்ளி 8இல் மாட்டிக்கொண்டால் 6இல் மாற்றிக்கொண்டால் அதன் மூலியமாக அந்த ஜாதகர் வீழ்ச்சி அடைஞ்சே தீர்வார். அடிக்கடி அந்த ஸ்தாபனம் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த நோயோ கடனோ வம்போ வழக்கோ 6, 8 தொடர்பு இருந்தால், அந்த 6, 8 தொடர்பு இல்லாத இருக்கும் பட்சத்தில் அந்த ஜாதகர் சுபிட்சமான ஜாதகர், வெற்றியாளராக திகழ்வார்ன்றது தான் இந்த வீடியோவினுடைய முக்கிய நோக்கமே. இந்த வீடியோ விளக்கமாக உங்களுக்கு இந்த விளக்கியிருக்கேன். போதுமான பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு அனுப்பி விடுங்க. நமது நேயர்கள் ஆற்றில் ஓடும் நீரோடை போல பிரபஞ்சத்திற்கு நற்காரியங்கள் செய்து நற்பலன்களை பெற்று இறைவனுடைய ஆசையை பெற்று வாருங்க. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா என்னுடைய நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதுக்கு தொடர்பு கொண்டு என்னுடைய சந்தேகங்களாக இருந்தாலும் சரி, என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னாலும் சரி, என்னை தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் ஒரு ஜாதக நிபுணர் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.